லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய ஜயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2024-25 அனத்தியாயன காலத்தினுடைய 27வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கட தந்தாதியினுடைய 24வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை திருவேங்கட மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்துறையே. 24வது பாசுரம். நாயகரா திரியும் சில தேவர்க்கு நான் இலை கொல் தூயகராத்திரி மூலம் எனாமுனம் துத்தி பனி பாயக ராத்திரி மேனி அம்மான் பைம்பொன் வேங்கடவன் தீய கராத்திரி சக்கரத்தால் கொன்ற சீர்கண்டுமே. பெருமாளே எல்லாம் என்று ஏற்றத்தை சொல்லக்கூடிய பாசுரம், கஜேந்திர மோட்சத்தை விழிக்கின்ற பாசுரம் இந்த பாசுரம். நான்லாம் தேவன் தேவன்னு சொல்லிக்கிறானே, இவனுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு கேட்கிறார். நாயகராய் திரியும் சில தேவர்க்கு நான் இலை கொல் என்றால், நான் தான் தேவன், நான் தேவேந்திரன், நான் வாயு, நான் குபேரன் அப்படின்லாம் சொல்லிக்கிறான்ல தேவர்கள்லாம், உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா அப்படின்னு கேட்கிறார் இந்த பாசுரத்தில். தூய கராத்திரி மூலம் எனாமுனம். எனாமுனம்னா முதல்லயே ஆதி மூலமேன்னு கத்தினா பாருங்க. தூயமையான கஜேந்திர ஆழ்வார் ஞான முதலியால் பீடிக்கப்பட்டவுடன் என்னை காத்து ரட்சிக்க வேண்டுமே என்று நாராயணன்லாம் கத்தலை, நாராயணாவோ கோவிந்தாலாம் கத்தலை, ஆதி மூலமேன்னு கத்துறான்.
அப்போ ஒரு முதல யானையை பிடிச்சின்னு இருக்கு, தேவர்கள்லாம் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கான் மேலே நின்று. இவன் ஆதி மூலமேன்னு கத்தினவன்னு எல்லாரும் கிளம்பி வரணும்ல, வரலையாம். நான் அல்ல நான் அல்ல நான் அல்லன்னு பிரம்மா முதலிய தேவர்களோட ஒதுங்கி நின்றுட்டாங்களாம். ஏன்னா தாங்கள் ஆதியானவர்கள் இல்லை என்று அவர்களுக்கு தெரிந்த காரணத்தால். அதான் சொல்றாரு, வெக்கமில்லாம தேவர்னு சொல்லிக்கிறீங்களே நீங்கள். நான் என்ன பண்றாரா, புள்ளிகளுடைய பாம்பின் மீது துயின்று கொண்டிருக்கிறார், தூங்கி கொண்டிருக்கிறார் பெருமாள். யானையுடைய குரல் கேட்குது. கேட்ட உடனே பாஞ்சு ஏறுறார் கருடன் மீது. கருடன் மீது பாஞ்சு ஏறி வந்து அங்கேருந்து வர்றதுக்குள்ள என்ன ஆகுமோன்னு சொல்லி வரும்போதே சக்கரத்தை ஏவிட்டாராம். சக்கரம் முதலையை கொன்றது. அப்படி வருகிற வேகத்திலேயே சக்கரத்தை எறிந்து முதலையை கொன்று யானையை காத்த பெருமாள் தான் எல்லாம் என்று இருக்கும்போது நீங்கள்லாம் தேவர்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையான்னு கேட்கிற பாசுரம். திருமாலே பரம்பொருள் என்கிற உண்மையை எடுத்து காட்டக்கூடிய பாசுரம். கர அத்திரி என்றால் கராத்திரி, துதிக்கையை உடைய மலை போல என்று அருள். கைமலை என்றால் துதிக்கையை உடைய, கர கூட்டல் ரத்திரி, அத்திரி என்றால் கரத்திரி என்று வருகிறது, யானையை குறிக்கக்கூடியது. இப்படி தீய கரா என்றால் பிடித்த இடத்தை விடமாட்டேன் என்று சொல்கிற முதலை. முதலையானது யானையை கொல்லவும் இல்லை, யானையானது முதலையால் சாகவும் இல்லை. ஆனால் யானையும் முதலையிடமிருந்து தப்பிக்க முடியவில்லை, முதலையும் யானையால் கொல்லப்படவும் இல்லை என்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வேடிக்கை பார்க்குற விஷயமா அது ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருக்குன்னா இப்போ செல்ஃபி எடுத்துக்கிறாங்களே அது மாதிரி வேடிக்கை பார்த்துருக்காங்க தேவர்கள்லாம். ஒன்றுமே பண்ணலையா, என்னமோ வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு யானையை ஒரு முதலை பிடிச்சின்னு இருக்கு, கத்துது யானை, முதல்ல விட மாட்டேனுது. யானை நினச்சா முதலையை அமுக்கி கொண்டு இருக்க முடியும், அதாலையும் கொல்லலை. முதல்ல நினச்சிருந்தா தண்ணிக்குள்ளே யானையை முழுசாக இழுத்துட்டு போய் கொள்ளடிச்சிருக்க முடியும், அதாலையும் முடியல. இவங்கெல்லாம் மேலே நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க. அதனால தான் தேவர்களை பார்க்கல, இதெல்லாம் வெக்கமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்குறாங்க தேவர்களை. அப்போ ஆதி மூலமேன்னு கத்தின உடனே நான் தான் ஆதி மூலம் என்று இவர்களெல்லாம் இல்லை இல்லை என்று ஒதுங்கி கொள்ள நாராயணன் படுத்து கொண்டிருக்கிறார். புள்ளிகளுடைய பாம்பின் மீது படுத்து கொண்டிருக்கிற பெருமாள் ஓடி வந்து தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் முதலையை கொன்று யானையை விடுவித்தார், யானைக்கு மோட்சம் கொடுத்தார் என்பது கஜேந்திர மோட்சம். கஜேந்திர மோட்சத்தை சொல்லும் பொருட்டு பெருமாளுடைய பரத்துவத்தை உணர்த்திய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். நாயகரா திரியும் சில தேவர்க்கு நான் நிலை கொள், தூய கராத்திரி மூலம் எனாமுனம் துத்தி பனி பாயக ராத்திரி மேனி அம்மான் பைம்பொன் வேங்கடவன் தீய கராத்திரி சக்கரத்தால் கொன்ற சீர்கண்டுமே. பாயக ராத்திரி என்றால் இருட்டு மேனியான், கருப்பானவன். அவனே பொன்னும் மணியும் முத்தும் ரத்தனமும் கொழிக்கக்கூடிய திருவேங்கடமலையிலே வேங்கடவனாகி இருக்கிறான். அவன் அடுப்பிய சக்கரம் முதலையை கொன்று யானையை மீட்டது. யானையை மீட்க முன்வராத யாருமே, யார் நான் ஆதி மூலம் என்று உணர்ந்து கொண்டார்களோ அவர்களெல்லாம் தங்களை தேவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அவர்களுக்கு வெட்கம் இல்லையா என்று கேட்ட பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை அனுபவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்திற்கு இயல்பாக இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.